நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளில், பேருந்து நிலையங்களில், ரயில் நிலையங்களில், மருத்துவமனைகளில் நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் திரு குட்டி அவர்கள் தலைமையில் திருவள்ளூர் நகரம் எஸ் எஸ் கலை அவர்கள் ஏற்பாட்டில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் நகர ஒன்றிய மாவட்ட இளைஞரணி, வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் எம் பி ராஜா.
தமிழக வெற்றி கழக பெண்களுடைய அமைதிக்காகவும் இது பெண்களுக்கான போராட்டம். நம்ம தளபதி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டம், பெண்களுக்கான பாதுகாப்பு வழங்க கோரி ஆட்சியாளர்களை கண்டித்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த திருவள்ளூர் மாநகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு வருகை தந்துள்ள அனைத்து தமிழக வெற்றி கழகத்தின் சொந்தங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய குறிக்கோள் ஒரே ஒரு விஷயத்துக்காக இப்ப நம்ம அனைவரும் இங்க ஒன்று கூடி இருக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக நமக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க.
அறுபத்தி வெறும் அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி பதினான்கு மட்டுமே என்று பதிவாகியுள்ளது. இது எல்லாம் இது யாரை குறிக்கிறது? ஆட்சியாளர்களின் அலட்சிய போக்கை தான் குறிக்கிறது. அடுத்தபடியாக குழந்தைகள் மீதான வன்கொடுமை வழக்குகள் கடந்த ஆண்டு பத்து ஆண்டுகளில் தொண்ணூத்தி மூன்று சதவீதம் உயர்ந்துள்ளது. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பெண்களுக்கு எதிரான வன்முறை இருபத்தி ஓராயிரத்தி பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று. நன்றாக கவனிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பெண்களுக்கு எதிரான வன்முறை பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று. ஆனால் குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டவர்கள் வெறும் அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே போனாய்? எவன் உயிர், எவன் மயிரை புடுங்க போனாய்? எவன் மயிரை புடுங்க போனாய்? வேண்டாம், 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 வேண்டாம். திமுக அரசு எங்களுக்கு வேண்டாம்.
திமுக அரசு வேண்டாம். வேண்டும் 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 வேண்டும். தவெக ஆட்சி வேண்டும்.
மாறி இன்று இந்தியாவை ஆளுகின்ற அளவிற்கு பெண்கள் உயர்ந்துள்ளார்கள். பெண்கள் உரிமைக்காக உழைத்த அனைத்து தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் தமிழக வெற்றி கழக சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு கட்சியில் எல்லாம் இளைஞர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி, வழக்கறிஞர் அணி, விவசாய அணி முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம கட்சியில் மட்டும்தான் நம்ம தளபதி பெண்களுக்கோசம் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அது எந்த கட்சியிலும் கொடுக்கல. நம்ம கொள்கை தலைவிகளே, தலைவர் தலைவர்கள் திருமதி அஞ்சாள் அம்மாள், திருமதி வேலு நாச்சியார் பெண்கள் தலைவராக நம்ம தலைவர் தளபதி அறிவித்திருக்கார். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக.
பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
கடுமையாக்கு, கடுமையாக்கு, பாலியல் குற்றத்திற்கான தண்டனை கடுமையாக்கு,
கடுமையாக்கு, கடுமையாக்கு. பாலியல் குற்றத்துக்கான தண்டனையை கடுமையாக்கு, கடுமையாக்கு, கடுமையாக்கு.
கடுமையாக்கு, கடுமையாக்கு, பாலியல் குற்றத்திற்கான தண்டனை கடுமையாக்கு.
பாலியல் குற்றத்துக்கான தண்டனையை கடுமையாக்கு.
அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும், திமுக அரசை அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும், திமுக அரசை அகற்ற வேண்டும்.
அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும். திமுக அரசை அகற்ற வேண்டும். அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும். திமுக அரசை அகற்ற வேண்டும்.
அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும், தவெக அரசை அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும், தவெக அரசை அமைக்க வேண்டும்.
அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும். அரசை அமைக்க வேண்டும். அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும். அரசை அமைக்க வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாக்க வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
கல்லூரி மாணவிக்கு பாதுகாக்க வேண்டும்,
கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும்,
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தவெக சார்பில் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆட்சியாளர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய மாநில அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு வழங்காததை கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு.
இப்பொழுது கண்டன.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.